ஹாய் வணக்கம் மக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் salaar படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். முதல்ல salaar படத்தோட கதை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பல நூறு வருடங்களாக கான்சார் அப்படின்ற ஏரியாவை 3 மலைவாழ் மன்னர்கள் ஆட்சி பண்ணிட்டு வராங்க. அதாவது ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி பண்ணும்போது கூட அவங்களால இந்த கான்சார் ஏரியாக்குள்ளே மட்டும் நுழையவே முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு கான்சார் ஏரியாவை சுற்றி மிகப்பெரிய கோட்டையை எழுப்பி பயங்கரமான வெப்பன்ஸு, பயங்கரமான ஆர்மி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ராஜ்யத்தையே ராஜமன்னார் உருவாக்கியிருக்காரு. இதுக்கிடையில ராஜமன்னாரோட வாரிசு வரத மன்னாரும் படத்தோட ஹீரோ தேவாவும் சின்ன வயசுல இருந்து திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் தேவா கான்சாரை விட்டு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அப்படி போகும்போது கூட உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் கண்டிப்பாக வருவேன்டா அப்படின்னு வரத மன்னார்கிட்ட தேவா வாக்கு கொடுத்துட்டு தான் போறான். சில காலங்களுக்கு அப்புறமா தேவா மறுபடியும் கான்சாருக்கு வரான். அப்படி வந்து பார்க்கும்போது கான்சாரே பத்தி எரியுது. உயிர் நண்பன் வரதாவை சிறைப்பிடிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்டு வரதாவை ஏன் சிறைப்பிடிச்சிருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் யாரு, ராஜமன்னாருக்கு என்ன ஆச்சு, தேவா வரதாவை காப்பாத்தி வரதாவை அரியணையில உட்கார வச்சானா இல்லையா அப்படின்றது தான் இந்த salaar படத்தோட கதை. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு வெளியே வரும்போது அடேங்கப்பா, நம்ம நினைச்சதை விட படம் வேற லெவல்ல இருக்குது, ஃபர்ஸ்ட் ஹாஃபே இப்படி இருக்குதுன்னா செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குமோ அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி எந்த ஒரு லேகும் இல்லாம டைரக்டர் பிரசாந்த் நீல் இந்த படத்தை கொண்டு போயிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு மாசான சீன்ஸை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய இடங்கள்ல வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாகவே பஞ்ச் டைலாக்கு அதிகமாக இருக்குது. அதாவது எப்படின்னா நம்ம நார்மலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை ஃபேமிலிக்கிட்டேயோ பேசும்போது என்னடா மச்சான் எப்படி இருக்க, லைஃப் எப்படி போகுது, சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாருமே பேசுவோம். ஆனால் salaar படத்தில் வரவங்க அப்படிலாம் பேச மாட்டாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்கும்போது கூட எனக்கு தாகம் அதிகமாச்சுன்னா அந்த கடல் தண்ணியே பத்தாது, குடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் பேசுவானுங்க. ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் பேசுவானுங்க, அதையும் பஞ்ச் டைலாக்காக தான் பேசுவானுங்க. லயன் டேட்ஸ் விளம்பரத்தில் வர மாதிரி சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்குன்னு சொல்லி பிரபாஸ் தேவா கேரக்டரில் எத்தனை பேர் வந்தாலும் எவன் வந்தாலும் தூக்கி போட்டு மிச்சிட்டு போய்கிட்டே இருக்காரு. பிருத்திவிராஜை பொறுத்த வரைக்கும் ராஜமன்னாரோட இரண்டாவது மனைவிக்கு பிறந்த வரத மன்னார் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. கேஜிஎஃப் படத்துல பிரகாஷ்ராஜ் எப்படி கதையை எக்ஸ்பிளைன் பண்ணுவாரோ அதே மாதிரி சுருதிகாசனும் மைம் கோபியும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க இந்த கதையை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதாவது சலார்னா இப்படி இருப்பான், தேவாக்கும் வரதாக்கும் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு, அவங்க இதனால தான் பிரிஞ்சு போனாங்க, தேவானா இப்படி தான் யார் வந்தாலும் அடிச்சு போட்டு போய்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி தேவாவோட அந்த கேரக்டருக்கு பில்டப் கொடுக்கறதே சுருதிகாசனும் இந்த மைம் கோபியும் தான். ஸோ சுருதிகாசன் இந்த படத்துல ஒரு இம்பார்ட்டன்டான ரோல்ல நடிச்சிருக்காங்க. திமிரு படம் ஸ்ரேயா ராஜமன்னாருக்கு செகண்ட் மனைவியா ரொம்பவும் போல்டா நடிச்சிருக்காங்க. ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல மிரட்டியிருக்காங்க. ஜெகபதி பாபு ராஜமன்னார் அப்படின்ற கேரக்டர்ல வராரு. இவரை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாரிசான வரத மன்னாரை அரியணையில உட்கார வைக்கணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனா ராஜ்யத்துக்குள்ளேயே சில குள்ளநெறிகள் இருக்கானுங்க. அவனுங்க வேற யாரும் இல்ல, பாபி சிம்மாவும் ஜான் விஜயும் தான். ஸோ அவனுங்களை பொறுத்தவரை வரத மன்னார் அரியணைக்கு வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவும் குறிக்கோளா இருக்கானுங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த படத்துல நிறைய பிரச்சனைகள் வருது. நம்ம ஹீரோ தேவாவோட அம்மா கேரக்டர்ல ஈஸ்வரி ரோ நடிச்சிருக்காங்க. ரொம்பவும் நல்லாவே நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் கேஜிஎஃப் படத்துக்கும் salaar படத்துக்கும் லிங்க் இருக்குமோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு இதுக்கும் சுத்தமாக லிங்கே இல்லை. சண்டை காட்சிகளில் நிறைய இடங்கள்ல லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. எனக்கு லாஜிக் மிஸ்டேக்லாம் முக்கியம் இல்லை, படம் பார்த்தா போதும், நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை எத்தனை டைம் வேணா பார்க்கலாம். ரவி பர்சூர் பிஜிஎம்ல மிரட்டியிருக்காரு. ஆர்ட் டைரக்டர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
கான்சார் அப்படின்ற இடத்த பிரம்மாண்டமாக காட்டியிருக்காங்க. ஸோ படத்தை பொறுத்த வரைக்கும் பில்டப் ஓவராக இருக்கும். ஸோ படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். நம்ம விமர்சனம் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.